வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கொசவன்பேட்டை ஸ்ரீ வரதராஜ சுவாமி சன்னதியில் ஸ்ரீ ராமநவமி மகோற்சவ விழா எழுபத்தி ஓராம் ஆண்டாக வையாளி சேவை விழா நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் கொசவன்பேட்டை கிராமத்தில் பிள்ளையார் கோவில் தெருவில் ஸ்ரீ வரதராஜ சுவாமி சன்னதி எனப்படும் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் பனிரெண்டு நாட்கள் ஸ்ரீ ராம நவமி மகோற்சவ விழா சிறப்பாக நடைபெற்றது. கடந்த பதினேழாம் தேதி புதன்கிழமை பந்தகால் நிகழ்ச்சியுடன் ஸ்ரீ ராம நவமி மகோற்சவ விழா துவங்கியது. இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஐந்தாம் நாள் இரவு ஸ்ரீ சீதாராம திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது. இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை பத்தாம் நாள் ஸ்ரீ ராமர் பட்டாபிஷேக உற்சவம் நடைபெற்றது. பதினொன்றாம் நாள் வசந்த உற்சவம் நடைபெற்றது. இதை முன்னிட்டு அன்று இரவு மங்கள வாத்தியம் முழங்க முக்கிய வீதிகளின் வழியாக சுவாமி திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பனிரெண்டாம் நாளான நேற்று எழுபத்தி ஓராம் ஆண்டாக வையாளி சேவை நடைபெற்றது. இதை முன்னிட்டு விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் மதியம் ஆயிரம் கணக்கான பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு ஆறு சுவையுடன் கூடிய அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மாலை கோவிலுக்கு சீர்வரிசை கொண்டு வரும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதன் பின்னர் இன்று விடியற்காலை ஆராட்டு எனப்படும் வையாளி சேவை மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த பல்லாயிரம் கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர்களும் பக்தர்களும் சிறப்பாக செய்தனர். இதேபோன்று இக்கிராமத்தில் உள்ள பெருமாள் கோவில் தெருவில் ஸ்ரீ ராம நவமி விழா சிறப்பாக நடைபெற்றது.